இருந்திருக்கு, அதோடைய ஒழுக்கம் மாண்புகள் எவ்வளோ இருந்திருந்தது. ஓட்டை உடசல் இந்த முகலாயர்கள் ஆட்சியே சொல்கிறாங்க. அதில் இருந்த அந்த விஷயங்கள் கூட ரிவர்ஸில் போய்கிட்டே இருக்குது. சமுதாயம் வந்து தொழுறது கூட பயந்து போய் இந்த அளவுக்கு பேக் ஃபுட்டில் போய்கிட்டே இருக்கும். ஆனால் நம்ம எனர்ஜி, அதாவது பேக் ஃபுட்டில் போகட்டும், நம்ம உழைப்பு அதற்கு நம்ம உழைப்பு சரியான பக்கம் செலுத்தி ரிசல்ட் வரலைன்னா பிரச்சனை இல்லை. உழைப்பே செலுத்தாமல் அல்லது தவறான திசையில் உழைப்பு செலுத்திட்டு ரிசல்ட் வராமல் போச்சுன்னா அதுக்கு நாம தானே பொறுப்பெடுத்தாகணும். அதுதான் மௌலானா மோதி கூட சொல்லுவார், தவறான திசையில் எவ்வளோ தூரம் வேகமாக ஓடணுங்கிறத கணக்கு போடுறதை விட்டுட்டு சரியான திசையில் நிற்கிறது சிறந்தது. இப்போ நான் வந்து மெட்ராஸு போகணுன்ட்டு திருச்சி பக்கம் ஓடுறதை விட நான் இருபத்தஞ்சி கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணிட்டேன். எங்கள் எங்கள் இயக்கம் வந்து ஐம்பது வருடத்தை கடந்துருச்சு. எங்கள் இயக்கத்தில் பாருங்கள் ஐம்பது உறுப்பினர்களை வச்சுருந்தோம், இன்றைக்கி அஞ்சு லட்சம் ஆகி போயிட்டோம், நாங்கள் தான் பேர் இயக்கம். இதெல்லாம் பெருமை அடிச்சுக்கிறதுக்கு பதிலாக சத்தியத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆள், எங்கள் இயக்கம் ஆரம்பிக்கும் போது நான் ஒரு ஆள் தான், இன்றைக்கும் ஒரு ஆள் தாங்கிறது அது வந்து பெட்ரு அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி உண்மையில நம்ம சண்டை போட வேண்டிய களத்தை விட்டுட்டு வேற இடத்துல சக்தியை வீணடிச்சிட்டு இருக்கிறோம் அவங்க சொல்கிறாங்க சொல்கிறாங்க சொல்லிட்டு சொல்கிறாங்க. உண்மையே இஸ்லாத்தில் அடிப்படைகளை பாதுகாக்கும் பணியில் நாம் ஈடுபடும் அந்த ஒரே ஒரு மையப்புள்ளியில் மட்டுமே முஸ்லிம்களின் அனைத்து பிரிவுகளையும் ஒன்றுபட வைக்க முடியும். இந்த இக்காமத்து தீனுங்கிற இந்த கொள்கையை கையில் எடுத்தா முஸ்லீம்களை ஒரு நாளில் ஒன்றுபடுத்திடலாம். இது இது இதை சொல்கிறாங்க, ஒற்றுமைக்கு என்ன வழி? இதுதான் வழி. உன் எதிரி யாருன்னு முதல்ல உணர்ந்தேன்னா இவ்வளோ பெரிய எதிரி யாருன்னு சொல்லி ஒன்றுபடுவேன். இன்னைக்கு அதாவது இஸ்லாத்தின் மேலே முஸ்லீம்களுடைய நலன் மேலே ஒரு தாக்குதல் வந்தால் ஒன்றுபடுறானா இல்லையா? நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு அணியில் நிற்பதற்கு வாய்ப்பே கிடையாது, போராட்டம் தனியாக தான் பண்ணுவோம்னு சொல்லிட்டு இருந்த ஜமாத்து வந்தாங்களா இல்லையா? என்ஆர்சி பிரச்சனைக்கு வச்சாங்களா? ஒன்றுபட வச்சாங்களா? கொடுக்க வேண்டியது கொடுத்தா ஒன்றுபட்டாங்களா இல்லையா? என்ன என்ன சொல்கிறோம்? எங்களுடைய தொண்டர்களுடைய கட்டுப்பாடு தனி, ஏங்க தனி பார்த்தா ஒரு ரசூல்லாவுக்கு வந்து அவதூறு பேசிட்டாங்க. காலையில் எட்டு மணிக்கு போஸ்ட் ஆஃபீஸில் ஒருத்தர் ஆர்ப்பாட்டம், மத்தியானம் ரெண்டு மணிக்கு வந்து ரயில்வே ஸ்டேஷன் முன்னாடி ஒருத்தர் ஆர்ப்பாட்டம், அப்புறம் அஞ்சு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடி ஒருத்தர் ஆர்ப்பாட்டம். மூணு பேருக்கும் வேறு இறை தூதரா? போலீஸ்க்கு கின் சிரிப்பானா இல்லையா? இறை தூதர் மேலே உங்களுக்கு பாசம் இருக்குன்னு நினைப்பானா? உங்களெல்லாம் பார்த்து கோமாளின்னு நினைப்பானா? மூணு பேருக்கும் ஒரே இறை தூதர். இது என்னடா இதாக இருக்குது. அப்போ இந்தியா டீம் மூணாக பிரிஞ்சு விளையாடுது. ரோஹித் சர்மா தலைமையில் ஒரு மூணு பேர், விராட் கோலி தலைமையில் ஒரு நாலு பேர், அப்புறம் புவனேஸ்வர் குமார் தலைமையில் ஒரு மூணு பேர். இப்படி டீம் பிரிஞ்சு பிரிஞ்சு விளையாடுது. இவன் பவுலிங் போடும்போது இவன் ஃபீல்டிங் பண்ண மாட்டான், எப்படி இவன் அவுட்டாக வரும்போது இவன் வரமாட்டான், கீப்பர் இவன் ஆளாக இருப்பான், அவன் பின்னாடி பால் போச்சுன்னா போச்சு தான், இந்த மேட்ச் உருப்படுமா இது? இப்படி தான் நம்ம விளையாட்டு இருக்கோம். இவன் டீமில் இருக்கிறான், அவன் போக மாட்டேன், அவன் பவுலிங் போகிறான்டா, நான் ஏன்டா போகணும், ரிசர்வ் பண்ணிட்டு உட்காந்துக்குவான். அவன் பே பின்னாடி போய் அவங்க அவங்களால நிற்க சொல்லு, இப்போ நாலு பேர் அவன் முடிக்க சொல்லு, அவனை வர சொல்லு, நான் விளையாடுறேன். இப்படி தான் நம்ம இப்படி தான் கேலி பேசிகிட்டு இருப்பாங்க. இப்போ அதில் சொல்கிறாங்க, இவர் சொல்கிறார் ஒன்று படம் வைக்கணும்னு. இதுதான் திருச்சியில் கூட நான் போய் பேசினேன், இதுதான் சொன்னேன். வேலை இல்லாமல் ஒன்று பொண்ணு ஒன்று பொண்ணுங்கிறீங்க, ஏன் ஒன்று பொண்ணுன்னு சொல்லவே மாட்டேங்கிறீங்க. தொழுகைக்கு ஒற்றுமை தேவையா? தேவையில்லை. இல்லை இவர் கூட பேசுகிறாரு, முஜாஹித் இப்னு ரசீன் ஒரு பயனில் சொல்கிறார், நாமெல்லாம் சருகுகள், வெள்ளத்தில் அடிச்சுட்டு போகிற சருகுகள், நமக்கு ஒற்றுமை தேவையில்லைங்கிறார். சும்மா எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க, ஒற்றுமை தேவையில்லைன்னு உல உலமக்கள் வந்து பேசுகிறாங்க. அப்போ இந்த சமுதாயம் எங்கேருந்து உருப்படும்? நம்ம சருகுகளா? நம்ம மரம்னு எல்லாம் சொல்கிறோம். எங்கே சருகுகள்? நம்ம தௌஹீதுக்கு என்ன நல்ல உதாரணம் சொல்கிறான்? ஒரு தண்டு, அது நிற்கிது, அது ஸ்ட்ராங் ஆகுது, அது மரம், அதோடைய வேறு பூமியில் இருக்குது, வானத்தில் அதோடைய எல்லை இருக்குது. மரம் நம்ம வந்து இலைங்கிறார், நம்ம இலைகள் கிடையாது, நம்ம மரம். அதுவே புரிதல் இல்லாமல் போச்சுன்னா இது ஒன்றுபட முடியும். இந்த விஷயத்தை கையில் எடுத்தா அல்லாஹ்வுடைய பூமியில் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நாங்கள் நிலைநாட்ட போகிறோம். அதுக்கு நிலைநாட்ட போகிறோம்னு கத்தி கபடா தூக்கிட்டு போய் நிலைநாட்ட உடனே இதை கொண்டாந்து ஃபிட் பண்ணுவோம். நிலைநாட்ட போகிறோம்னு சொல்லிட்டாங்களா, உடனே நம்ம வந்து இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க வந்து வெடிகுண்டு வைப்பாங்க, இவங்க வந்து தலையை அறுப்பாங்க, தலையை இது இப்படி தான் நிலைநாட்ட சொல்கிறோமா? நிலைநாட்டுறது எப்படி? மக்கள் மத்தியில் கருத்தை பரவலாக்கி மக்களுடைய ஆதரவை பெற்று நிலைநாட்டுவது. இது மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணக்கூடிய அளவுக்கு தகுதி இல்லாத கொள்கை அது. இது இது சொல்றதுக்கே அருவருப்பான கொள்கையா? அந்த அளவுக்கு தானே மோசமாக நீங்கள் நினச்சி வச்சிருக்கீங்க. உதாரணத்துக்கு சொல்கிறோம், இப்போ மோடி வந்து ஆட்சி வந்து சரியில்லை, இவரை மாற்றணும் மாற்றணும்னு என்ன அர்த்தம்? அவரை போடணும்னு அர்த்தமா? அப்போ மாற்றணும்னு எல்லாருமே பேசுறீங்கல்ல, அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்? மோடி வந்துட்டு கொண்டுட்டு அந்த இடத்துல வேற ஆள் உட்கார வைக்க போகிறாங்கன்னு நீங்கள்லாம் பேசுறீங்கன்னு அர்த்தமா? ஆட்சி மாற்றம்னா என்ன? அடுத்த ஓட்டு போட்டு அவரை ரீப்ளேஸ் பண்ண போகிறோம், அதுதான் அர்த்தம். அதைத்தான் நீங்கள் பேசுறீங்கன்னு நமக்கு எல்லாம் புரியுது. அப்போ நாம வந்து இந்த ஆட்சி மாறி இந்த ஆட்சி வரணும், இது இந்த முறையில் வந்து உலகம் வந்து நடைமுறைப்படுத்தணும்னு சொன்னால் உடனே என்ன பண்ணுறாங்க? ஒரே ஆப்ஷன் தான், தீவிரவாதம் மூலமாக இஸ்லாமிய ஆட்சி கொண்டு வர போகிறாங்க. இஸ்லாமிய ஆட்சிக்கும் தீவிரவாதத்துக்கும் சம்மந்தம். இன்னும் சொல்லப்போனால் அது இஸ்லாத்துடைய எதிரிகள் இஸ்லாமிய ஆட்சியை தவறாக புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகவே திட்டமிட்டு பரப்பப்பட்ட ஒரு ப்ராபகண்டா அது. ஸோ அதை வந்து யார் பரப்புற இன்னைக்கு? முஸ்லீம்கள் தான். அது முஸ்லீம்லையும் யார்? அந்த ஒரு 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 குறிப்பிட்ட சில சாராரை சேர்ந்த சில உலமாக்கள் வந்து பரப்புறாங்க. இன்னும் அந்த புக்கில் வந்து அவர் பட்டியல் போடுறார். என்ன சொல்றாருன்னா, ஆனால் இத்தனை நாள் நாம் செயல்பட்டதை வைத்து பார்க்கும்போது, இத்தனை நாள் அவர் இத்தனை நாள்லாம் என்ன, நம்ம வந்து சுண்டக்கா, அவர் நூறு வருஷம் அனலைஸ் பண்ணுறார். தேவபந்துடைய ஆரம்பம், தேவபந்து கட்டுற கட்டுறதுக்கு முன்னாடி, கட்டடம் கட்டுறதுக்கு முன்னாடிலாம் அவர் பிறந்திருப்பார். அவர்லாம் ஆய்வு பண்ணுறார். ஆய்வு பண்ணிட்டு சொல்கிறாரு, தீனுடைய உண்மையான நோக்கம் நமது கண்களுக்கு பிடிபடாமலேயே போனதை உணர முடிகிறது. தீனுடைய அடிப்படையை நம்ம புரிஞ்சிக்காமல் இருக்கோம். யார் பேசுகிறா? குரான் வந்து உனக்கு அரபி உச்சரிக்கக்கூடிய தெரியல, உனக்கு மீனிங் தெரியல, எனக்கு தெரியல, இவருக்குமா தெரியல. இப்போ தீனுடைய உண்மையான நோக்கம் என்னத்தை தவற விட்டாங்க? எதை தவற விட்டாங்க? உலமாக்கலான நம்முடைய ஆற்றல், கல்வி, ஆய்வுகள் எல்லாம் நமக்குள் இருக்கும் மசாயில்களிலேயே செலவிட்டு விட்டோம். அப்போ மசாயில்கள் நீக்குங்க, வேற என்ன இருக்குது தீனுடைய பர்பஸ்? இப்போ மசாயில்கள் பேசக்கூடாதுங்கிறார். அப்போ தீனுடைய பர்பஸ் என்ன? அவர் சொல்றார், நாம் செய்த இந்த வேலைகளால் இஸ்லாம் என்றாலே இது மட்டும்தான் என்று மக்கள் தவறாக விளங்கி கொண்டார்கள். நம்ம நம்ம தாவாவே மசாயிலே பேசிட்டு இருந்தோமா? நம்ம கீழே இருக்கிற அந்த சா பாமர முஸ்லீம்கள் இருக்காங்களே, அவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்க? இஸ்லாம்னா என்ன நினச்சிக்கிட்டாங்க? வெறும் மசாயில் மட்டும்தான் இஸ்லாமு, வாழ்க்கையில் மசாயில் மட்டும்தான் அது கற்றுக் கொடுக்குது, வேற எந்த பிரச்சனைக்கும் அதுக்கிட்ட தீர்வு இல்லைன்னு நினச்சிக்கிறாங்க. இஸ்லாம் நம்மை எந்த களத்தில் தியாகத்துடன் போராட அழைக்கிறதோ அந்த களத்தை எதிரிகளுக்காக காலியாக விட்டுவிட்டோம். எதிரிகளை வந்து ஒன் சைடு அந்த அரசியல் சித்தாந்தத்துக்கு ஆல்டர்னேட் நம்ம இல்லவே இல்லை. டிஎம்கேக்கு மாற்று ஏடிஎம்கே, ஏடிஎம்கேக்கு மாற்று பிஜேபி, பிஜேபிக்கு மாற்று கம்யூனிஸ்ட், கம்யூனிஸ்ட்டுக்கு மாற்று காங்கிரஸ். நம்ம எங்கேயாவது கண்டென்ட் போட்டியாளர் நம்ம இருக்கிறோமா?
உலகத்தில் எந்த நாட்டிலேயாவது இந்த சித்தாந்தம் வந்து போட்டி சித்தாந்தமாக பார்த்து பார்க்கப்பட்டிருக்கா? போட்டியிலே இல்லை. ஏன்னா நமக்குள்ள மட்டும்தான் நாம் காம்படிஷன் வந்து பண்ணிக்கிறோம். நாம் ஒன்றை சிந்தித்து பார்க்கணும். அவர் சொல்றார், நபிமார்கள் அனுப்பப்பட்டதும் குரான் இறக்கப்பட்டதும் மனிதனை இறைவன் தேர்வு செய்ததும் இப்படிப்பட்ட மசாயில்களில் மாட்டி சுழன்று கொண்டிருக்கவா? இதுக்காகத்தான் எல்லாம் பொழப்பு இல்லாமல் நபி அனுப்பி, வானவர்கள் அனுப்பி, வேதத்தை அனுப்பி, இதுக்காகத்தான் நம்மளை இது வந்தானா? நபிமார்கள் அழைப்பு பண்ணி இந்த தலைப்புகளை மையமாக கொண்டு இருந்ததா? எங்கேயாவது குரானில் நபிமார்களுடைய தாவாவை பார்க்குறோம்ல, எங்கேயாவது இந்த தலைப்பாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க? நீங்கள் எல்லாம் வந்து தோல் நெஞ்சில் கட்டிட்டீங்க, நீங்கள் வந்து எட்டரக்கா தொழுதுட்டீங்க, இப்படியா பேசியிருக்காங்க நபிமார்கள். இது எல்லாம் செய்யாமல் நாம் இருந்து கொண்டு மறுமையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் சந்திக்கும் போது, என்னோட ரசூலா போய் நம்ம போய் மறுமையில் நிற்கும் போது எப்படி இருக்கும் கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்க. அவர் சொல்றார், இந்த கால சூழ்நிலையை ஆய்வு செய்து நம் மீது கடமையா இல்லையா? இந்த காலகட்டத்தை நம்ம கண்ணால் பார்த்துருக்கணும் இல்லை, உலகம் எப்படி போயிட்டுருக்கு, நாம் எங்கே போயிட்டுருக்கோம், முஸ்லீம்களுடைய தரம் எப்படி, இன்னைக்கு இன்னைக்கு அவ்வளோ மோசம். நீ முஸ்லீம் இளைஞர்களுடைய நிலைமை என்ன தெரியுமா? எவ்வளோ ஓஸ்டாக இருக்கான் தெரியுமா? நீ விபச்சாரம் எவ்வளோ பரவலாக்கப்பட்டிருக்கு தெரியுமா முஸ்லீம் இளைஞர்கள் மத்தியில்? கோயம்புத்தூரில் எவ்வளோ போதைப் பொருட்கள் பரவலாக்கப்பட்டிருக்கு தெரியுமா? அப்போ போதையுடைய தீமைகள் எடுத்து சொன்னால் அவன் கன்வின்ஸ் ஆயிடுவானா? அவன் ஏன் போதை அடிக்கிறான்? ப்ரெஷரு. ஏன் ப்ரெஷரு? ஏன் ப்ரெஷரு? வீட்டில் வறுமை, வீட்டில் வறுமை, அவனுக்கு ஆயிரத்தெட்டு சுமைகள் இருக்குது, எவ்வளோ உழைப்பு போட்டாலும் மேலே வர முடியல, என்ன பண்ணுறான்? ஓடா இருக்கிற வரைக்கும் அனுபவிச்சுட்டு போகலாம், அதான் பண்ணுறான். அவனுக்கு சொல்யூஷன் கொடுத்து நீ இவ்வளோ உயர்ந்த நோக்கம் உனக்கு இருக்குது, இதை நீ பொறுத்துக்கோ. சிரமம் தான், அதே சிரமம், ஆனால் பொறுத்துக்குவான். எப்போ பொறுத்துக்குவான்னா அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ஹிக்மத்தை, இந்த ஏன் இந்த சிரமமாக இருக்குது, அல்லா மேலே நம்பிக்கைலாம் போயிடும் அவனுக்கு. அவங்க காஃபிர்லாம் அவ்வளோ எல்லாம் மேலே வச்சிருக்கான், அவ்வளோ சக்தி வாய்ந்தவனாமா, எனக்கு ஒன்றுமே தரமாட்டேங்கிறான், மற்றவனுக்கெல்லாம் அவ்வளோ நல்லா வச்சிருக்கிறான், போயிடுவான். அந்த அந்த அதனால தான் இதெல்லாமே ஏற்படுது. நீங்கள் போய்ட்டு அவங்கள்ட்ட போதையை பற்றி எவ்வளவோ பேசுங்க, அஞ்சு பைசா வேலைக்கு கியாமத் நாள் வரைக்கும் உங்களால் அந்த இளைஞர்களை வழி கொண்டு வரவே முடியாது. அதே நீங்கள் இக்காமத்தை தீன் பேசுங்க பாருங்க, அவன் போதை விட்டுருவான். இக்காமத்தை தீன் பேசுங்க பாருங்க, ஆபாச படம் பார்க்கறத நிறுத்துவான். இக்காமத்தை தீன் பேசுங்க பாருங்க, அவன் திருடுறதை நிறுத்துவான், பொய் பேசுறதை நிறுத்துவான், எல்லாத்தையுமே அவன் வந்து நிறுத்துவான். இது பேசாத வரைக்கும், இது ஃபித்ரத்துடைய தேவை, இது இன்றைய காலகட்டத்துடைய உள்ள குமுறல், ஒவ்வொருத்தனுடைய உள்ள குமுறல். இதை பேசாத வரைக்கும் உங்கள் பயான்களுக்கு அஞ்சு பைசா வேல்யூ இருக்காது. இதுவே அஞ்சு நிமிஷம் உட்காந்து கேட்க மாட்டேங்கிறாங்க. கேட்பாங்க, இந்த பயான் என் பயான் கேட்குறாங்கல்ல, இந்த தலைப்புக்காக கேட்குறாங்க. நான் பேசுறது என்னை விட ஒஸ்ட்டாக பேசுகிறோம் உலகத்தில் எவனும் இருக்க மாட்டான் நான் நம்புறேன். ஏன்னா எடிட்டிங் பண்ணும்போது எனக்கு தெரியும் எவ்வளோ எடிட்டிங் நான் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி அதை ஒரு கேட்குற லாய்க்காவது கொண்டு வரதுக்கு நான் எவ்வளோ எஃபர்ட் பண்ணுறேன்னு எனக்கு தெரியும். என் பையனை கூட உட்காந்து நான் எனக்கு முதல்ல ஆரம்பத்தில் அஞ்சு நிமிஷம் தான் பயானே போட்டேன். ஏன்னா என்னை நம்பி அதுக்கு மேலே டைம் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இந்த டாப்பிக்கை நம்பி ஒன்றரை மணி நேரம் உட்காந்து கேட்குறாங்க. ரெண்டு மணி நேரம் வீடியோ, குரானில் இலுமினாட்டிகள் வீடியோ எத்தனை பேர் பார்த்துருக்காங்க? லட்சக்கணக்கான பேர் பார்த்துருக்காங்க. ஒரு பயானு போட்டோம்னா இருபதாயிரம் பேர் பார்க்குறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அவங்க ஃபித்ரத்து சார்ந்த விஷயங்கள், அல்லாவுடைய அந்த ஹக்கு சார்ந்த விஷயங்கள் பேசும்போது அது மனுஷனை வந்து அட்ராக்ட் பண்ணும். இது நான் இல்லை, யார் பேசணும், இன்னும் நீங்கள் பேசணும், இன்னும் சூப்பராக ரீச் ஆகும், இன்னும் சூப்பராக ரீச் ஆகும். ஏன்னா நம்ம நம்ம ஒரு பயான் எடுக்கிறது அவ்வளோ முக்கியம். தட்டி தடுமாறி எங்கேருந்து ஆதாரம் எடுக்கிறதுன்னு இவ்வளோ திணறி எடுக்கிறோம். அதான் சொல்கிறேன், காலியாக விட்டுட்டோம் மைதானத்தை. காலியாக மைதானத்தை விட்டதுனால அந்த சூழ்நிலை இருக்குது. அப்போ இதில் வந்து அவங்க சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய தீன் சூறையாட ரசூலா என்னை பார்த்து மறுமையில் கேட்டால் நம்ம என்ன பேசுவோம், என்ன பதில் சொல்லுவோம்? என்னுடைய தீன் சூறையாடப்பட்டுச்சு, நான் விட்டுட்டு போனேன். ஹஜ்ஜத்துல் விதால் ரசூலா விட்டுட்டு போகும்போது இருந்த உம்மத் தான் இன்றைக்கி நம்ம இருக்கோமா?
இஸ்லாத்தின் பெயரால் குஃப்ரு பரப்ப பரப்பப்பட்டது. இஸ்லாத்தின் பெயரால் என்ன குஃப்ரு பரப்பப்பட்டது? அவர் சொல்கிறாங்க, அந்த ஆலிம் எழுதுறார், இஸ்லாத்தின் பெயரால் குஃப்ரு பரப்பப்பட்டது. இஸ்லாம்னு சொல்லி ஒன்று கொடுக்குறாங்க, ஆனால் உள்ள என்ன இருக்குது? குஃப்ரு. என்னது இதுதான்? ஜனநாயகத்தை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க இஸ்லாத்தின் பெயரால். நம்மெல்லாம் யாருக்கு ஓட்டு போடணும்னு இஸ்லாம் முஸ்லீம்கள் தாவா செய்கிறாங்க. நம்ம வந்து யார் எந்த சிஸ்டத்தில் யா எதை தேர்வு பண்ணணும், பெட்ரு எது, மைனஸ் எது. இன்னைக்கு ஜமாத் இஸ்லாமி கூட போயிடுச்சு. அதில் இருக்க மெயின் அதிருப்தி என்ன? இந்த சிஸ்டத்துக்கு கூட உட்காந்து எலெக்ஷன் எலெக்ஷனுக்குள்ளே பூந்து அதில் பார்ட்டிசிபேட் பண்ண என்ன வெயிட் இருக்கும் நமக்கு? இகாமத்தீன் பேசுறதுக்கு வெயிட் இல்லாமல் இருக்கும். செய் நேர் முரண்பாடு அது. அவ்வளோ பெரிய ஒரு பிளண்டர் மிஸ்டேக் வச்சுட்டோம்னா அந்த இயக்கத்து மேலே ஏன் நம்பிக்கை இல்லை? இதுதான் காரணம். எது தப்புன்னு சொல்கிறீங்களோ அதுக்குள்ளேயே நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணிவிட்டு அதில் இருந்தோம்னா எப்படி? சும்மா இருக்கிறது பெட்டர். ரிசல்ட் நமக்கு தேவையே கிடையாது. கடுமையாக உழைக்கணும், சும்மா கூட இருக்கலாம், தப்பே கிடையாது. சரியான பாதையில் நம்ம உழைக்கணும். அல்லாஹ் மற்றும் அது சொல்கிறாங்க, ரசூலா நம்மளை பார்த்து கேட்டாங்கன்னா என்ன பண்ண, எனது உம்மத்தை எதிரிகள் வேட்டையாடி கொண்டிருந்தாங்க. அல்லாஹ் மற்றும் அவனது தூதர் கட்டுப்பட மறுத்து உலகத்தில் கிளர்ச்சி நடந்து கொண்டிருந்தது. என்னுடைய வாரிசு என்று கூறிக்கொண்டு எதை செய்தீர்கள்? என் வாரிசை உங்களை விட்டுட்டு போனேன்ல, என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? ரசூலா எங்களை பார்த்து கேட்டால் என்ன பதில் சொல்ல போகிறோம்? புரிஞ்சுங்க சொல்கிறேன். நீங்கள்லாம் எவ்வளோ தியாகம் பண்ணீங்க, எவ்வளோ உழைச்சிங்க, எத்தனை வழி தவறினவங்களை மீட்டெடுத்தீங்க, இதுக்கு எனக்கு கணக்கு காட்டுங்கன்னு ரசூலா கேட்டால் நம்ம என்ன பண்ணுவோம்? அவர் கேட்குறாரு. இன்னும் நிறைய விஷயங்கள் அதில் ஒரு பட்டியல் போடுறாரு. ஏன் மசாயில்களில் பிரச்சனை வருது, அது இன்ஷால்லா அது தனியாக எடுப்போம். மசாயிலில் ஏன் பிரச்சனை வருது, அது எவ்வளோ எடுக்கணும், அது எவ்வளோ சீரியஸாக எடுக்கணும், அதில் எந்த அளவுக்கு நம்ம டீப்பாக போகணுங்கிறது அதை அவர் ஃபுல் புக்கில் பட்டியல் போடுறார். நான் இது கமதீன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அவர் என்ன பேசினார், மசாயில் மேட்ரு ஒரு மேட்ரே கிடையாதுன்னு சொல்லிட்டு அவர் பேசுகிறார். அதுலேயே ஒரு டீட்டெயிலும் அவர் எழுதுறாரு. தன்னுடைய ஒரு உஸ்தாது, அவருடைய ஒரு உஸ்தாதாக இருக்கிறாரு, அவர்கிட்ட அவருடைய ஒரு விஷயத்தையும் இதில் கொண்டு வர்றார். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஷைகுல் இந்துன்னு அழைக்கப்பட்டவர் மௌலானா மஹமூத் ஹசன். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்றில் பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் மௌத்தானவர். இவருக்கு அவர் உஸ்தாது. அவர் சொல்றார், இவர் தேவபந்த் மதரசாவுடைய இவரும் பெரிய உலமாக்கல்ல ஒருத்தர், ஜெய்யத் உலமாக்கல்ல ஒருத்தர். வெள்ளைக்காரர்களுக்கு எதிராக போராடியதுனால என்ன பண்றாரு, இவங்களை அரெஸ்ட் பண்ணி மால்டால கொண்டு போய், எங்கே இருக்குது? ஐஸ்லாண்டு, இங்கே யூரோப்பில் இருக்குது. யூரோப்பில் இருக்கக்கூடிய அந்த தீவுல போய் அவரை போய் சிறை வைக்கிறாங்க. ஏன்னா இந்தியாவில் சிறை வச்சா கூட பெரிய கொந்தளிப்பு ஏற்பட்டுரும், சிறைகளுக்குள்ள கூட பாதுகாப்பாக இருக்காதுன்னு வெள்ளைக்காரன் என்ன கொண்டு போகிறான். அந்த காலத்தில் ஒரு கைதி அவ்வளோ தூரம் கொண்டு போகிறது எவ்வளோ காம் டிஃப்ரெண்ட் டிஃபிகல்ட்டு. அங்கே இந்தியாவிலே இருக்கக்கூடாது, இந்தியாவில் இருக்கக்கூடாது, பாகிஸ்தானில் இருக்கக்கூடாது, ஆப்கானில் இருக்கக்கூடாது, பங்களாதேஷில் இருக்கக்கூடாது, கொண்டு போய் டோட்டலாக அரபுல இருக்கக்கூடாது, கொண்டு போய் போடுறா யூரோப்பில்னு சொல்லிட்டு யூரோப்பில் கொண்டு போய் ஜெயிலில் அவரை போடுறான். போகும்போது கூட துணைக்கு அவருடைய சீடரும் போகிறார். உஸ்தாத் ஜெயில் போடுறீங்க, என்னையும் சேர்த்து அரெஸ்ட் பண்ணுங்க, அவருக்கு ஹெல்ப் பண்ண தனிமையாக இருப்பார், கூட நானும் துணைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அவருடைய மாணவரும் சேர்ந்து போகிறார். அம்மா இன்னி இன்னைக்கு என்ன யாராவது வராலும் பிடிச்சி தூக்கிட்டோம்னா அம்மா அவட போடுற மான்கராத்துன்னு சொல்லிட்டு இவன் அவங்க வீட்டில் ரெய்ட் ஆவான்னு போது இப்படி ஓடிடுவான். எப்படி நிற்கிறாங்க ஆட்கள் பக்கபலமாக. அதில் வந்து அவங்க அந்த அளவுக்கு அவர் போய் போய் நிற்கிறார். நான் என்னையும் அரெஸ்ட் பண்ணுங்க ஐயா, அவரை மட்டும் தூக்கிட்டு போகிறீங்க, என்னையும் சேர்த்து தூக்கிட்டு போங்க, நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போகிறார். அப்போ அங்கே வந்துட்டு அவர் கூட இருக்கிறாரு, அவருக்கு பணிவிட செய்கிறாரு. அவர் ரெண்டு பேரும் இந்த ரமதான் மாதத்தில் தராவி தொழுகிறாங்க. குரான் அப்போ மனப்பாடம்.